رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. السلام عليكم ورحمة الله وبركاته. Welcome to Key to Jannah. M Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் எத்தனை ஆண்டுகள் பணிவிடை செய்தார்கள்? இதுக்கான ஆன்சர் ஒன்பது அல்லது பத்து ஆண்டுகள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் நாடியவர்களுக்கு வாழ்வாதாரத்தை தாராளமாக தருகின்றான், தான் நாடியவர்களுக்கு குறைத்தும் தருகின்றான். இரண்டும் அல்லாஹ்வின் நாட்டம்தான். இதில் பணம் படைத்தவர்கள் பாக்கியம் பெற்றவர்களும் இல்லை, வசதி குறைந்தவர்கள் பாவம் செய்தவர்களும் இல்லை. நமக்கான ரிசுக் அல்லாஹ்வின் கையில், சரியான நேரத்தில் நிச்சயம் நம் கைக்கு கொண்டு வந்து சேர்ப்பான். ஒரு பறவை காலையில் எழுந்து இரை தேட செல்கின்றது. அதற்கான இரையை அல்லாஹ் எப்படியும் தந்துவிடுகின்றான். வயிறு நிரம்பிய நிலையில் அது இரவு வீடு திரும்புகிறது. தன்னை படைத்தவன் எப்படியும் நமக்கான ரிசுக்கை தருவான் என்ற நம்பிக்கையில்தான் தினமும் தஸ்பீஹ் அது செய்கிறது. அதன்படி அல்லாஹ்வும் ஒவ்வொரு நாளும் அதற்கான ரிசுக்கை வழங்குகின்றான். அதை போல நாமும் நமக்கான ரிசுக்கை வேண்டி அல்லாஹ்விடம் உதவி தேடும் போது இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்வாதாரத்தை பல மடங்காக உயர்த்துவான். வாழ்வாதாரத்தை உயர்த்த கேட்க வேண்டிய துவாக்கள் நிறைய இருக்கு. அவைகளை எடுத்து தினமும் ஓதி வரும்போது நமக்கான ரிசுக்கை அல்லாஹ் தாராளமாக வழங்குவான். இன்னைக்கு நான் ஒரு ரெண்டு துவாக்களை சொல்கிறேன். உங்களால் முடிஞ்ச அளவு டெய்லி ஓதி பாருங்க. உழைப்பையும் போடுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் தான் இன்ஷா அல்லாஹ். இரண்டு துவாக்களையும் நான் ஒரு மூன்று முறை ஓதுறேன். இதோடு நிறுத்தாமல் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஓதுங்க. வாங்க ஓத ஆரம்பிக்கலாம். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين. يا أول الأولين يا آخر الآخرين يا ذا القوة المتين يا راحم المساكين يا أرحم الراحمين.
யா அவ்வலல் அவ்வலீன், யா ஆஹிரல் ஆஹிரீன், யா ஸல் குவ்வத்தில் மதீன், யா ராஹிமல் மசாகீன், யா அர்ஹமர் ராஹிமீன். ஃபஸ்ட்டு துவாவோட மீனிங் என்னென்னா, இறைவா என்னை மன்னிப்பாயாக, எனக்கு கருணை புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு வாழ்வாதாரத்தை அளிப்பாயாக. செகண்ட் துவாவோட மீனிங் என்னென்னா, முதலாமவர்களில் முதலாமவனே, இறுதியானவர்களில் இறுதியானவனே, உறுதியான ஆற்றலுடையவனே, ஏழைகளுக்கு இரக்கம் காட்டுபவனே. முதல் துவாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுத்தந்தார்கள். கற்றுக் கொடுக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வலது கை பெருவிரலை தவிர மற்ற விரல்களை ஒவ்வொன்றாக மடக்கி கொண்டு இவை உம்முடைய இம்மை மறுமை அனைத்தையும் உள்ளடக்கிவிடும் என கூறினார்கள். ஒரே துவா அல்லாஹ்வின் மன்னிப்பு, கருணை, ஆரோக்கியம், சிறந்த வாழ்வாதாரம் என மிக முக்கிய நான்கு தேவைகளை நிறைவேற்றும். இரண்டாவது துவா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கற்றுத்தந்த வார்த்தைகள். இதை நபி அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்தார்கள். இதை ஓதி வந்தால் வறுமை நீங்கி பரக்கத் ஏற்படும். இன்னைக்கு நாம பார்த்த ரெண்டு துவாக்களும் மிக சிறந்த துவாக்கள். அல்லாஹ் நினைத்தால் நாம் கேட்கும் இந்த துவாக்களின் மூலமாக நம் வறுமையை, கடனை நீக்கலாம், நம் வாழ்வாதாரத்தை பல மடங்காக உயர்த்தலாம். நம்பிக்கையுடன் கேளுங்க, நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். அல்லாஹ் குர்ஆனில் ஒரு நபியை குறிப்பிட்டு இந்த நபியை போல் அவசரப்பட்டவர் ஆகிவிடாதீர்கள் என்று கூறுகின்றான். அந்த நபி யார்? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.